அப்படியே முருகா, போட்டோல நல்லா சிரிச்சுட்டே இருக்கியேப்பா. உனக்கு என்ன, ஒரு ரெண்டு பொண்டாட்டிங்களும் உன்னை சிரிக்க சிரிக்க பார்த்து சந்தோஷமா இருக்கிறாங்க. என்ற பொண்டாட்டி என்னைக்கு என்னை கட்டிட்டு வந்தாலோ அன்னைக்கு போனா சிரிப்பு தான் முருகா. என்னால சிரிக்கவே முடியல. அதெல்லாம் பரவாயில்ல முருகா, ஒன்னை கட்டிட்டே என்னால் உதவாங்க முடியல. ஆனா நீ ரெண்டு கட்டி இருக்கிற, எப்படியப்பா சமாளிக்கிற? உனக்கு என்ன, நீ கடவுள், சமாளிச்சிருவ. நம்மளால முடியலையே. அதெல்லாம் பரவாயில்ல முருகா, வேலைக்கு போய் தான் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா வீட்டில் இருந்துக்கிட்டு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு டார்ச்சர் பண்றான் முருகா. உனக்கு என்ன முருகா, பொண்டாட்டிங்களை மயில் மேலே உட்கார வச்சுக்கிட்டு உலகத்தை சுத்தி சுத்தி வந்து ஜாலியாக லைஃபை என்ஜாய் பண்ற. நாங்க டூ வீலருக்கு பெட்ரோல் கூட போட முடியல முருகா, அவ்வளோ கஷ்டம். வாரத்துக்கு ஒரு நாள் எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போலான்னு பார்த்தோம்னா அன்னைக்கு தான் இவ ஏழரையா இழுக்கிறா. என்னமோ முருகா, கடவுளா இருக்கிறதுனால உனக்கு எவ்வளோ சலுகை இருக்குது பாரு. ஒரு பாஸ்போர்ட் வேண்டாம், வீசா வேண்டாம், ஜாலியாக எங்கே போகணும்னு நினச்சாலும் போயிட்டு வரலாம். எங்கனால முடியுமா? பத்தாவதுக்கு ஒன்றரை மயில் உலகத்தையே சுற்றி வருது. எங்க கண்ணு முன்னாடி இருக்கிற மயிலெல்லாம் தோகை விரிச்சு கூட ஆட மாட்டேங்குது முருகா. சரி என்னவோ, எப்பவுமே உன் படத்து முன்னாடி உட்காந்து என்ற பொண்டாட்டி தான் புலம்புவா. இன்னைக்கு என்னன்னு தெரியல முருகா, மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, புலம்பிட்டேன். ஏதாவது தப்பு தவறு இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோ முருகா. நான் போயிட்டு வரேன்ப்பா. அப்பா அம்மா வீட்டில் எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுப்பா. இவன் வேற, ஒரு பொண்டாட்டி வச்சிருக்கிற இவனே இத்தனை புலம்பு புலம்புனானா நானெல்லாம் எப்படி புலம்புன்னு தெரியுமா? வெளியே சொல்ல முடியாம இருக்கேன்டா. உங்களுக்காவது புலம்புறதுக்கு நான் இருக்கேன்டா. நான் என்னையெல்லாம் நினைச்சு பாருங்கடா. நாளை யார்கிட்டடா போய் புலம்புவேன்?